9ஆம் ஆண்டு செங்கல்பட்டு மாநாட்டிலே 1929 பெண்களுக்கு சொத்திலே சம பங்கு வேண்டும் என்று முதன் முதலாக தமிழ்நாட்டில் தீர்மானம் போட்டவர் தந்தை பெரியார். அதற்கு பிறகு அது பெரிய பேசுபொருளாக கூட ஆனதாக எனக்கு நினைவில்லை வரலாற்றில். அதற்கு பிறகு இந்தியாவில் ஒரு குரல் கேட்டது 1952 அம்பேத்கர் அரசியல் சட்டத்தை எழுதினாரே, அவர் சட்ட அமைச்சராக இருந்தபோது இதே சட்டத்தை பெண்களுக்கு சொத்திலே சம பங்கு வேண்டும், ஒரு திருமணமான பெண் கணவனோடு வாழ முடியவில்லை என்றால் கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் என்று சொல்ல முடியாது, அவருக்கு விவாகரத்து உரிமை வேண்டும் என்றெல்லாம் சொல்லி அதில் பெண்களுக்கு தனி சொத்து வேண்டும் என்று சொல்லி சொத்துரிமை வேண்டும் என்று சொல்லி நாடாளுமன்றத்திலே அவர் அன்றைக்கு சட்டம் கொண்டு வந்த நேரத்தில் தன்னை பகுத்தறிவாதி என்று சொல்லிக் கொண்ட பிரதமர் நேரு ஒப்புக்கொண்டார். நல்ல சட்டம் என்றார், நல்ல திட்டம் என்றார். கம்யூனிஸ்டுகள் ஆதரித்தன. ஆனால் அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் கட்சிக்குள்ளே இருந்த பிராமணர்கள், அன்றைக்கு ஜனசங்கம் என்று தனியாக பெரிய அரசியல் கட்சி நாடாளுமன்றத்தில் இல்லை என்றாலும் RSS மனம் உள்ளவர்கள் அன்றைக்கும் பிராமணர்கள் காங்கிரஸ் கட்சியில் இருந்தார்கள். அவர்கள் எல்லோரும் சேர்ந்து அம்பேத்கர் நாடாளுமன்றத்திலே கொண்டு வந்த பெண்களுக்கு சொத்திலே சம உரிமை என்கிற சட்டத்தை மசோதாவை அறிமுகப்படுத்தியதற்கு பிறகு நாடாளுமன்றத்தில் விவாதம் தொடங்கிய பிறகு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி அம்பேத்கர் கொண்டு வந்த சட்டத்தை தடுத்து நிறுத்தினார்கள். அம்பேத்கர் மிகவும் வேதனைப்பட்டார். இந்த தேசத்திற்கு அரசியல் சட்டத்தை எழுதியவனே நான் தான். இந்த நாடு இன்னும் 1000 ஆண்டுகளுக்கு எப்படி இயங்க வேண்டும்? பிரதமருக்கு என்ன அதிகாரம்? நாடாளுமன்றத்திற்கு என்ன அதிகாரம்? குடியரசுத் தலைவருக்கு என்ன அதிகாரம்? உச்ச நீதிமன்றத்திற்கு என்ன அதிகாரம்? உயர்நீதிமன்றத்திற்கு என்ன அதிகாரம்? தேர்தல் ஆணையத்திற்கு என்ன அதிகாரம்? ஊராட்சிக்கு என்ன அதிகாரம்? மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு என்ன அதிகாரம்? எல்லாவற்றையும் அரசியல் சட்டத்தில் எழுதியவன் நான். நான் கொண்டு வருகின்ற சட்டம் பெண்களுக்கு சொத்திலே சமபங்கு வேண்டும் என்கின்ற சட்டம் நிறைவேற்ற முடியாமல் போனால் நான் ஏன் அந்த பதவியில் இருக்க வேண்டும் என்று அந்த பதவியை தூக்கி எறிந்துவிட்டு ராஜினாமா செய்துவிட்டு வெளியே வந்தபோது பத்திரிகையாளர்கள் கேட்டார்கள், உங்களுக்கு ஏன் இவ்வளவு மன வலி என்று கேட்டார்கள். எனக்கு சுயமரியாதை சுடுகிறது, நான் இந்த நாடாளுமன்றத்தில் சட்ட அமைச்சராக தொடர விரும்பவில்லை.